தெரியாது வந்த குற்றியலுகரம் சென்மியா. அசைக்கு உறுப்பாகும் எழுத்துக்கள் 13. காடும் செடியும் என்னவோ தமிழ் காரிகை கற்கின்றதே என்பது யார் கூற்று அப்படின்னு கேட்டீங்கன்னா படிக்காசு புலவருடைய கூற்று. காடும் செடியும் என்னவோ தமிழ் காரிகை கற்கின்றதே என்பது யாருடைய கூற்றுன்னு கேட்டால் படிக்காசு புலவருடைய கூற்று. அளப்பரும் அமிதம் கடற்பெயர் சாகரம் அருந்தவத்தோன் முனிவர் என தெளிவுபடுத்தியவர் யாருன்னு கேட்டா அனவரத விநாயகம் பிள்ளை. அளப்பரும் அமிதம் கடற்பெயர் சாகரம் அருந்தவத்தோன் முனிவர் என தெளிவுபடுத்தியவர் யாருன்னா அனவரத விநாயகம் பிள்ளை. ஒற்றெழுத்து நீங்களாக உயிரும் உயிரும் மெய்யுமாகிய 32 எழுத்து என்னதுன்னு கேட்டால் கிரந்தம். ஒற்றெழுத்து நீங்களாக உயிரும் உயிர் மெய்யுமாகிய 32 எழுத்தும் என்னது? கிரந்தம். உடம்பு உறுப்பு என்று அழைக்கப்படுவது மெய்யெழுத்து. உடம்பு உறுப்பு என்று அழைக்கப்படுவது என்னது? மெய்யெழுத்து. விசாக பெருமாள் ஐயர் எழுதியது யாப்பருங்கல வசனம். விசாக பெருமாள் ஐயர் எழுதியது யாப்பருங்கல வசனம். படிப்பவர் நினைத்து பார்க்க ஏதுவாக அமைக்கப்பட்டுள்ள முறை என்பவற்றில் சரியானது எதுன்னு கேட்டா உதாரண முதனிணைப்பு காரிகை. முதனிணைப்பு காரிகை தான் படிப்பவர் நினைத்து பார்க்க ஏதுவாக அமைக்கப்பட்டுள்ள முறை என்பவற்றில் சரியானது. யாப்பருங்கல காரிகை பின்பற்றியது காக்கை பாடினியம். யாப்பருங்கல காரிகை பின்பற்றியது என்னது? காக்கை பாடினியம். அமித சாகரர் செய்த காரிகைகளில் தவறானது எதுன்னு கேட்டா அப்பேரங்கம். அமித சாகரர் செய்த காரிகைகளில் தவறானது அப்பேரங்கம். ஆரியம் என்னும் பாரீரும் பவ்வத்தை காரிகையாக்கி தமிழ் படுத்திய அருந்தவத்து பெருந்தன்மை யாரால் செய்யப்பட்டது அப்படின்னு கேட்டா அமிர்த சாகரரால் செய்யப்பட்டது. ஆரியம் என்னும் பாரீரும் பவ்வத்தை காரிகையாக்கி தமிழ் படுத்திய அருந்தவத்து பெருந்தன்மை யாரால் செய்யப்பட்டது? அமிர்த சாகரரால் செய்யப்பட்டது. யாப்பெருங்களத்தில் இடம்பெறும் சூத்திரம் 96. யாப்பருங்களத்துல இடம்பெறக்கூடிய சூத்திரம் என்னது? 96. யாப்பருங்கல காரிகையில இடம்பெற்ற சூத்திரம் 60. யாப்பருங்கல காரிகையில இடம்பெற்ற சூத்திரம் 60. அமித சாகரர் யாருடைய காலத்தவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் ராசராசன் காலத்தவர். அமுத சாகரர் யாருடைய காலத்தவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் ராசராசன் காலத்தவர். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, பாவினம், பாவுக்குரிய அடி, ஓசை ஆகிய இவற்றை தவிர்த்து பேசுவது எதுன்னு கேட்டா ஒழிபியல் தான் என்ன செய்யுது? செய்யுளியலையும் உறுப்பியலையும் தவிர்த்து பேசுகிறது. அந்த பேசக்கூடியது எதுன்னு கேட்டால் ஒழிபியல். இந்த எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, பாவினம், பாவுக்குரிய அடி, ஓசை இதெல்லாம் எங்க இருக்கு? செய்யுளியல்லையும் உறுப்பியல்லையும் இருக்கு. அப்ப இதை தவிர்த்து பேசுவது எதுன்னு கேட்டா ஒழிபியல் அப்படிங்கிறதா சரியான ஆன்சர். அமித சாகரர் பிறந்த ஊர் தீபங்குடி. அமித சாகரர் பிறந்த ஊர் தீபங்குடி.